K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி ரவுடியில் ஒரு செவலை மற்றும் மயிலை காளைகள் வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து ரேஸில் ஓடிட்டு இருந்த ஒரு நாலு பல் இரநூறு மீட்டரில் ஓடிட்டு இருந்த ஒரு மயிலை காளை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோமுங்க. மொத்தம் இந்த விற்பனை பதிவில் மூணு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு மாடுகள் கன்றுகளுக்கும் தெளிவான விளக்கங்கள் மற்றும் விலை நிலவரம் கண்டிப்பாக நம்ம சொல்லியிருப்போம். எல்லாருமே முழுமையாக விவரங்களையும் விலை நிலவரம் எல்லாத்தையுமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் முதலாவது வண்டியிலேருந்து இறக்குறது நல்ல ஒரு பத்து மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ரெட்டத்திமல் அமைப்பு, ரெட்டநாடி உடம்புல நல்லா குண்டித்தனமாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல ரெட்டத்திமல் அமைப்பில் நல்லா அழகாக ஓவியமாக இருக்கக்கூடிய முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் தெளிவான உடம்பு கட்டிலையும் நல்லா திமிழ் அமைப்பு, வாழையத்தம், புறவேத்தம், வாழறக்கம் எல்லாமே தெளிவு லட்டு மாதிரி இருக்கக்கூடிய தெளிவான செவலை காளை கன்றுங்க. இதுவும் மிரட்டணும் அப்படின்ட்டு நல்லா பிச்சுக்கிட்டு ஆடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்புங்க. நல்ல தெளிவான படபடப்பும் இருக்குங்க. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. மூக்கணம் குத்தாமல் வேணுனாலும் நம்ம அனுப்பிச்சி விடலாமுங்க. மூக்கணம் குத்தி அனுப்ப சொன்னீங்கனாலும் வெளியூர் வெளி மாவட்டம் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான வாகன வசதியில் டெலிவரி கொடுத்துட்றோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நீங்கள் என்ன வாடகை வருமோ நம்ம இடத்துல உங்கள் வீட்டுக்கு அதில் பாதி வாடகை மட்டும் கொடுத்தாலும் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. நல்ல ரத்த செவலைங்க, ரட்டத்தை மூல அமைப்பு, நல்ல உடற்கட்டு, ரட்டத்தை மூல அமைப்புங்க. ரட்டநாடி உடம்பு முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் மாடு நல்லா கல்கண்டு மாதிரி ஒரே சைஸில் இருக்கக்கூடிய தெளிவான மாடுங்க. இந்த கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பத்து மாதம். சுழி இருக்க வேண்டிய சுழில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா அருந்தாடையில் தான் இருக்குது. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாதுங்க. சுறுசுறுப்பில் நல்லா படபடப்புங்க. நல்லா ரெட்டநாடி உடம்புலையும் இருக்குது. புறமாடு ஏத்தம், வால் சன்னம் நல்லா உருண்டை வாலில் நல்லா சாட்டை வாரட்டு இருக்கக்கூடிய வால் மெலி மெ மெலிசான வால் சன்னத்தில் இருக்குதுங்க. புறமாடு அகலம் நல்ல புறமாடு அகலத்தில் இருக்குது. தனிப்பட்ட வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அடிச்சு விட்ருக்குறோம். ஏன்னா உங்களுக்கு ரைட் சைடில் வந்து உங்களுக்கு புள்ளி புள்ளியாக தெரிகிற மாதிரி இருக்குங்க. அது வந்து ஒச்சம் கிடையாது. நம்ம கண் வந்து மிரளி நல்ல மிரளி மிரளியாக இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி அடித்து கழுவி விட்ருக்குறோமுங்க. அதனுடைய சாரை தான் லேசாக அங்கே கருப்பு கருப்பாக தெரியுது. மற்றபடி உங்களுக்கு அம்மை நோய் வந்த தழும்போ மற்ற எதுவும் கிடையாதுங்க. கண் பத்து மாதம்ங்க. சுழி சுத்தம், நல்லா படபடப்பு கொண்டித்தனத்தில் இருக்குங்க. சுழி சுத்தமான கண், நேர் கொம்பில் வரக்கூடிய கண், நல்லா ரட்டத்திமல் அமைப்பில் இருக்கும். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. அதிக அளவில் கன்றுகள் வர்றது குறைஞ்சு கொண்டே இருக்குதுங்க. டிமாண்டில் ஒரு சில கன்றுகள் தான் பார்த்திங்கன்னா நல்ல கன்றுகள் நம்ம கொண்டு வர முடியுதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். முரட்டு சைஸில் நல்லா ஹெவி சைஸாக மாடக்கூடிய தெளிவான காலக்கண்ணுங்க. வண்டியிலேருந்து ரெண்டாவது நம்ம இறக்க போகிறது நல்ல ஒரு ரவுடி மயிலைங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு கூட பால் ஊட்டிட்டு குரங்காட்டிலேயே மேய்ஞ்சிட்டு இருந்த கன்று. ஆள் பழக்கம் ரொம்ப கம்மியான கன்றுங்க. ஆனால் கொண்டித்தனம், சுறுசுறுப்பு, படபடப்பு எல்லாமே வந்து நம்ம எதிர்பார்க்குறதுக்கு ஒரு படி அதிகமாகவே இருக்குங்க. இறக்குறக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அந்த வீடியோவில் கட் பண்ணி கட் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கிறோம்.
வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், கன்று எந்த மாதிரியான தோற்றத்தில் இருக்குது, யார் யாருக்கு எந்த மாதிரி கன்று பிடிக்குது அப்படிங்கிறது வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மாதம் ஒரு வருடம் இருக்குங்க. நல்லா சுழி சுத்தமாகவும் இருக்குது. கொண்டித்தனம் படபடப்பில் நல்ல கொண்டித்தனமாக இருக்குதுங்க. இறக்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் சரியான ஆட்டம் அந்த ஆடுற அளவுக்கு ஆடி முடிஞ்சிருச்சுங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மூக்கணம் குத்தாமல் தான் நம்ம ஏற்றிட்டு வந்திருக்கிறோம். மூக்கணம் குத்தி அனுப்ப சொன்னீங்கனாலும் மூக்கணம் குத்தி அனுப்பிச்சிடலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. எந்த மாடு எந்த கன்று நம்ம பதிவு போட்டாலும் அதனோட விவரங்களை நம்ம தெளிவாக சொல்லி தான் போடுறோமுங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தயவுசெய்து நீங்கள் ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு முடிவெடுத்த பின்பு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து மாடு புக் பண்ணிக்கோங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையிலும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஜோடிக்கு கன்று வாங்குறவங்க உங்களுடைய கண்ணுடைய எத்தனை புடி வருது அப்படிங்கிற உயரத்தை நல்லா அளந்து தெளிவாக நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா மட்டும்தான் நம்ம சொல்ல முடியுங்க. நம்ம கண்ணை இறக்கியாச்சுங்க. சுழி சுத்தமான கண்ணுன்னு சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. குறைப்படுதல் கழிப்பு சுழி கிடையாது. எல்லாமே ரொம்ப கைகள் சுத்தம் எல்லாமே பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு வந்துட்டோமுங்க. நல்ல படபடப்பில் கொண்டித்தனத்தில் நல்லா நேர்கொம்பில் வடவடன் வாடலாக நல்ல ஒரு தெளிவான கன்று சுழி சுத்தமான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நல்ல கொண்டியாக இருக்குங்க. ஜல்லிக்கட்டுக்கு எருதாட்டத்துக்கு பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பழக்கலாம். பாய்ச்சல் பழக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பழக்கலாம். ரேக்லா ரேஸுக்கு வேணாலும் கொண்டு போய் பழக்கிறவங்க தாராளமாக பழக்கலாமுங்க. கன்று கொண்டியில் நல்ல சுறுசுறுப்புலையும் படபடப்புலையும் நம்பர் ஒன்றுன்னு சொல்லலாமுங்க. அவுத்துட்டோம்னா வந்து கைக்கே சிக்கிறது கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் போகும்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு வெறித்தனமான கண்ணாக இருக்குது. கொம்பு நேர் கொம்பாக இருக்குங்க. காங்கேயம் கன்று பன்னெண்டு மாதமான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள், வீடியோக்கள், வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் மூலிமா நீங்கள் தெளிவுபடுத்திய பிறகு வாங்கிக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. அதாவது வந்து பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. எந்த பதிவை பார்த்துட்டு கூப்பிட்டாலும் என்ன தேதி என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத முழுமையாக கேட்டுட்டு கூப்பிடுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தால் நம்ம இடத்துக்கு எப்படி பேருந்து நிலையத்துக்கு வரதுன்னு கேட்டுட்டு நீங்கள் பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வர வரைக்கும் வாகன வசதி, ஆட்கள் வசதி எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. வேறு கிடாரி கன்றுகள் வேணுனாலும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. கறவை மாடுகள் வேணுனாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. ஜோடி காளைகள் வேணாலும் பதி ஜோடி காளைகள் வேணாலும் பதிவில் நம்ம கொண்டு வந்து போடுவோங்க. நல்ல முறையாக வளர்த்தி கொடுத்தீங்கன்னா நம்மளே அதுகளை வாங்கி நம்ம ஜோடி காளையாக விற்பனை பதிவு போடுறதுக்கும் நம்ம தயாராக இருக்கிறோமுங்க. வாங்கிட்டு போகிற நண்பர்கள் நல்ல முறையாக நீங்கள் வளர்த்தி கொடுக்கணுங்க. எந்த மாடு எந்த கன்று வாங்கினாலும் ஒரு மூணு மாதம் டு ஐந்து மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் பூச்சி மாத்திரைகளை போட்டு நல்ல முறையாக பராமரிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கன்றுகள் மாடுகள் தெளிவாக நீங்கள் வளர்த்துனீங்கன்னா நீங்கள் வளர்த்துனதுக்கு உண்டான பிரயோஜனம் கண்டிப்பாக இருக்குங்க. நம்மளே வந்து நிறையா வந்து ஜோடி காளைகள் இந்த ரெண்டு மூணு மாதத்தில் போட்டிருக்கிறோமுங்க. எல்லாமே நம்ம கொடுத்த காளைகள் கன்றுகளாக கொடுத்தோம். நல்ல காளைகளாக தரமாக காயடித்து காது வாட்டி வண்டி பழக்கம் பழக்கி வச்சுருந்த மாடுகளையும் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கிறோம். வண்டி பழக்கம் இல்லாமல் நல்ல முறையாக வளர்த்தி கொடுத்த மாடுகளையும் வாங்கிட்டு வந்து நம்ம ஜோடி விற்பனை பதிவு நிறையா போட்டிருக்கிறோமுங்க. அந்த மாதிரி நல்ல முறையாக வளர்த்துறவங்களுக்கு நல்ல விலை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோமுங்க. வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்குறது ஒரு பெருங்கூட்டு மாட்டில் நல்ல காளையில் நாலு பல் காளைங்க. வலது பக்கம் இர இடது பக்கம் இரண்டு சைடுமே வந்து உழவுக்கும் வண்டிக்கும் ரேக்லா ரேஸுக்கும் தெளிவாக தெளிவாக எந்த பக்கம் வேணாலும் பூட்டினாலும் ஒன்றை கண்டாப்புல போகக்கூடிய அளவுக்கு ஒரு மயிலை காளை, தெளிவான காளை, நாலு பல்லில் வந்திருக்குதுங்க. இந்த காளை பொறுத்தளவுக்கு ரேக்லா ரேஸில் இது வரைக்கும் ப்ரைஸில் நின்றுட்டு இருக்கக்கூடிய மாடுகள். ரேக்லா ரேஸ் ஓட்டக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் ஓட்டக்கூடிய இரநூறு மற்றும் முந்நூறு மீட்டர் ரேஸில் ஓட்டக்கூடிய நண்பர்களுக்கு இந்த காளை பிடிச்சிருந்ததுன்னா மற்ற விவரங்கள் எது வேணாலும் நீங்கள் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ரேஸில் ஓடுன வீடியோக்கள் வேணாலும் பார்த்துட்டு நீங்கள் வா நேரில் வந்து பார்த்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாமுங்க. தற்போதைய சூழ்நிலையில் காளை வேண்டாம் அப்படின்னு மட்டும்தான் கொடுக்கப்படுதே தவிர மற்றபடி வேறு குறைபாடுகள் எதுவும் கிடையாதுங்க. லாஸ்ட்டாக ஓடிய ப்ரைஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது இரநூறு மீட்டரில் பன்னெண்டாவது ப்ரைஸ் வந்து வாங்கியிருக்குதுங்க. பூலவாடி ரேஸ் மேட்டில் ஓட்டியிருக்கிறோம். தற்போது காளை வந்து விற்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் மற்ற விவரங்களை கேட்டுட்டு ஃபோன் மூலியமாக தொடர்பு கொண்டு பார்த்துட்டு நேரில் வந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. விலை நிலவரம் அப்படிங்கிறது ரேஸில் ஓடக்கூடிய மாடுகள் விலை நிலவரத்தை அனுசரித்து தான் நம்மளும் விலை சொல்கிறோமுங்க. மாட்டு விலைக்கு கண்டிப்பாக நம்ம கொடுக்கறக்கு வாய்ப்பு தற்போதைய சூழ்நிலையில் கிடையாதுங்க. ரேக்லா ரேஸில் ஓட்டக்கூடிய நண்பர்கள் சற்று விலை அதிகமாக இருந்தாலும் வாங்கி ஓட்டி பார்க்கலாம் அப்படிங்கிற ஏதாவது ஐடியா இருந்தால், ஒரு திருப்திகரமாக இருந்தது வாங்கலாம்னு ஒரு ஐடியா இருந்தால் மட்டும் கூப்பிட்டு கேளுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வண்டிக்கோ உழவுக்கோ ஜோடிக்கோ கேட்க வேண்டாமுங்க. இந்த காளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி விற்பனை பதிவில் ரேக்லா ரேஸில் ஓட்டக்கூடிய நண்பர்கள் யாராவது விரும்பி வாங்குவாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம போட்டிருக்கிறோம். கேட்கும் பட்சத்தில் ரேக்லா ரேஸ் நண்பர்களுக்கு ரேஸ் மாடுகள் விற்கக்கூடிய விலையில் அனுசரித்து முன்ன பின்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பாருங்கள். தற்போது நாலு பல்லுங்க. கடைசி வந்து பூலவாடி ரேஸ் மேட்டில் ஓட்டியிருக்கிறது பன்னெண்டாவது ப்ரைஸுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். நாலு பல் அப்படிங்கிறது இன்னொரு ரெண்டு மாதத்துக்கு நிற்குங்க. பல்லு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆச்சு. இன்னுமே சந்தை ஓடல, இன்னும் ரெண்டு மாதத்துக்கு நாலு பல் இருக்குங்க. தொடர்ந்து முந்நூறு ரேஸில் ஓட்டக்கூடியதாக ஐடியா இருந்தாலும் வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. மற்றபடியான காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள், சினை மாடுகள், கறவை மாடுகள் வேணாலும் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நல்ல பதிவில் நாளையும் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.